Praise the Lord. Friends, வாங்க நாங்கள் இப்போ பனியன் கம்பெனிக்கு போகலாம். வாங்க போகிற வழி பார்க்கலாம். இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம், கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கு காப்பார். சங்கீதம் 121:8. வாங்க போகலாம், வாங்க போகலாம். கம்பெனி அது அதுக்குள்ள அந்த கம்பெனிக்குள்ள விட மாட்டாங்க.
என்னது?
இதெல்லாம் இவங்க தயாரிக்கிறது நல்லா இருக்கு. ஆனால்
எது கலெக்ஷன் இது?
கடையை விட இங்கே கொஞ்சம் குறைவு தான்.
நீங்க நம்பர் கொடுத்துட்டு போயிருந்தீங்கன்னா வந்ததே
கடைகளை விட கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா இங்கே கம்பெனி பக்கத்தில் இருக்கு.
அப்பா அது யாரும் அங்க நிக்குதுடா பாப்பா.
ஆமா.
இதை விட பெருசுனா அசாக்கே.
இங்கெல்லாம் தயார் பண்ணியிருக்கறனால அது எதுவும் பேக்கிங் பண்ணாமல் இருப்பாங்க. ஆனால் ரேட்லாம் ரொம்ப குறைவு தான்.
பத்தாதுல இது பத்தாதுல.
பாருங்க, இதெல்லாம் எல்லாமே இங்கே தயார் பண்ணுறது பக்கத்தில் தான்
கரெக்டா இருக்கும்டா.
அவளுக்கு பட்டக்ஸ்
இருக்குது.
அதுக்கப்புறம் அதெல்லாம் பத்தும்.
பத்தாதான்.
ஒன்னு அவுத்து போட்டு பாருங்க.
தாமஸ் போட்டுருவானா? அப்புறம் என்ன கழட்டுக்க செக் பண்ணிருக்கோம்.
சின்ன ஒரு கிராமத்தில் எங்கள் வீட்டு பக்கத்தில் பிள்ளைகளுக்கு வேண்டிய டாப்லாம் இதெல்லாம் 3XL, 3XL தானே. என்ன ப்ரைஸ் எவ்வளோ?
அக்கா விலை எவ்வளோ?
அதுலயே இருக்குமா?
எல்லாமே 120 இப்படி தான்.
110, 120 அந்த மாதிரி.
ஏன்னா இங்கே கம்பெனியில் இருக்கிறனால நம்மளுக்கு எல்லாம் ரேட்டு குறைவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, என் பேரன். இது 110.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி எடு.
இது 170.
பிராண்ட் இது இதெல்லாம்.
எல்லாம் பிராண்டடா?
ஏ நீ வந்துட்டியாம்மா? எப்பம்மா வந்த? வாமா
150.
ஆசாக்கு போய் எடுத்து டக்குன்னு எடுத்துட்டு வா போ.
இது 150 தான். என் மகா மருமகன் 40 ரூபா.
தூக்கிட்டு போ, வா கொடு.
என்ன சைஸ் போட்டிருக்கோம்?
நீங்க உட்காரு, உள்ள உட்காரு.
இது 30 ரூபா. 170 ரூபா. இது எல்லாமே 170 ரூபா.
இங்க வா, அந்த ஆன்ட்டி வீடியோ எடுக்கிறாங்க வா. கை வீசம்மா சொல்லுங்க வா.
இது எல்லாமே 170 ரூபா.
ஆன்ட்டி வீடியோ எடுக்கிறாங்க வாங்க வா.
நல்லா இருக்கு. நம்ம கடையை விட இங்கே ரொம்ப குறைவாக தான் இருக்கு. இது வந்து 240. இது 250. இந்த ரேட்லாம் பாருங்க. உங்கள் ஊர்ல எல்லாம் எவ்வளோ ரேட்டுன்னு நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மேலே கிட்ஸுகளுக்குலாம் நல்லா இருக்கு. அதனால மேலே வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, மூங்கில் மரம் எப்படி நல்லா
இங்கிட்டு போகணுமா?
எப்படி எப்படி தானே?
இங்கிட்டு.
எப்படியே போங்கம்மா, போய் இந்த திரை கட்டிருப்பாரு அந்த படியில்.
ஆ சரி, ஆ கீழே பார்த்து வா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நல்ல மூங்கில் மரம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சந்தன மரம், சந்தன மரம் காய பாருங்க. வாங்க வாங்க, மேலே கிட்ஸுக்கு இருக்கான், போய் பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் ஒட்டியானது நடக்குது பாருங்க. அயன் பண்ணுறாங்க, பீஸ்லாம் அயன் பண்ணுறாங்க, எல்லாம் அயன் பண்ணுறாங்க. அங்கிட்டு ஸ்டிச்சிங் பண்ணுறாங்க, இங்கே அயன் பண்ணுறாங்க. மேலெல்லாம் இது இந்த இங்கே தயாரிக்கிறதுனால ரேட்லாம் குறைவாக தான் இருக்குது.
பாம்பு வராது. இந்த காக்கி சட்டை போட்டு.
அவ்வளோதான், வெளியில் வந்துட்டோங்க.
அபியக்கா இப்ப எங்க போற? டிமார்ட்டுக்கா? ஐயா டாடி டாடி.
இதெல்லாம் பசங்களுக்கு, இதெல்லாம் 100 ரூபா தான். ப்ரைஸ் 100 ரூபா. நல்லா இருக்கு. இதான் ப்ரைஸ் 100 ரூபா தான். நம்ம கடையில எல்லாம் எவ்வளோ கொடுப்போம்? அது ரேட் அதிகம் தான். நல்லா இருக்கு பாருங்க.
அபியக்கா இங்க போட்டோ எடு.
பாருங்க, பாருங்க,
அபியக்கா
இதுவுமே 100 ரூபா தான்.
அபியக்கா
இது 100 ரூபா, இது 100 ரூபா. உங்கள் ப்ரைஸ் தான் எல்லாம் குறைவாக தான் இருக்கு. அப்புறம் யூனிஃபார்ம்லாம் பாருங்க, யூனிஃபார்ம்லாம் நல்லா அவங்க தச்சு ஸ்டிச்சிங் பண்ணியே விற்கிறாங்க. எல்லாமே நல்லா பிராண்டடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சமயம் கிடைச்சா அந்த இதுக்கு வாங்க. இது என்ன என்ன இடம்? வழி திண்டுக்கல்ல இருந்து நொச்சடப்பட்டி போகிற வழி. வந்தீங்கன்னா லாயல்ங்கிற அந்த கடையில் வந்து பாருங்க, நல்லா இருக்கு. ப்ரைஸ்லாம் நல்லா இருக்கு. பிராண்டட் நல்லா, எல்லாமே பிராண்டட். பிராண்டட் தானே பிரதர்?
ம் எல்லாமே பிராண்டடுங்க.
பிராண்டட்.
மெட்டீரியல் நல்லாயிருக்கும். லோ ரேஞ்சு ப்ரைஸும் பண்ணிகிட்ருக்கோம். ஓன் கார்மெண்ட்ஸ்லேருந்து பண்ணுறோம்.
இதையும் காட்டி, இதெல்லாம் காட்டுங்க.
எல்லாமே ரொம்ப ரேட் கம்மியாக வரும்.
யூனிஃபார்ம் யூனிஃபார்ம்லாம் காட்டுங்க.
வெளியே நீங்கள் 1000 ரூபாய்க்கு எடுக்கிறது நம்மள்ட்ட எடுத்தால் 500 ரூவா.
வெளியில் 1000 ரூபா விற்கிறது, இங்கே வந்து 500 ரூபா தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.